கல்யாண மணவாளனே. திருமாலும் உனக்கிங்கு மாப்பிள்ளை தோழன் சிவநாதன் கல்யாண தேரோ. முக்தி என்னும் சக்தி இருப்பினும் உனக்காக மனக்கோரம் அழிந்தது. கலைவாணித்தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. கணநாதனே, கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. பன்னீரில் உன் பாதம் கலைமகள் கழுவ பட்டாடை தனையெழுப்ப பிரம்மாவும் உடுத்த பன்னீரில் உன் பாதம் கலைமகள்
அடிங்க.
பாட்டுதே வராது.
பரமக்குடி சந்தையிலே பெட்டி கடை ஓரத்தில
பரமக்குடி சந்தையில பெட்டி கடை ஓரத்தில
குண்டு மல்லி வாங்கி தாரேன் வாடி, அத உன் கொண்டையில வச்சுக்கிட்டு போடி.
குண்டு மல்லி வாங்கி தரேன் வாடி, அத உன் கொண்டையில வச்சுக்கிட்டு போடி.
உனக்கு குண்டு மல்லி வாங்கி தாரேன் வாடி, அத உன் கொண்டையில வச்சுக்கிட்டு போடி.
குண்டு மல்லி வாங்கி தரேன் வாடி, அத கொண்டையில வச்சுக்கிட்டு போடி.
அபி குண்டு மல்லி வாங்கி தந்து கொண்டையில வச்சு போனா,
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 எங்காத்தா கொண்டுடுவாதாயா, உனக்கு கூறுவாறு கெட்டு போச்சா போயா.
எங்காத்தா கொண்டுடுவா போயா, உனக்கு கூறுவாரு கெட்டு போச்ச போயா.
அபி எங்காத்தா கொண்டுடுவாதாயா, உனக்கு கூறுவாறு கெட்டு போச்சா போயா.
எங்காத்தா கொண்டுடுவா.
தா தா
சந்தையில கூட்டம் கூடும் நேரத்தில,
கூடலூர் சந்தையிலே கூட்டம் கூடு நேரத்திலே
கூடலூர் சந்தையில கூட்டம் கூடும் நேரத்தில
குல்பி ஐஸ் வாங்கி தாரேன் வாடி, அதை கொஞ்சம் தின்னு எனக்கு மிச்சம் தாடி.
குல்பி ஐஸ் வாங்கி தாரேன் வாடி, அத கொஞ்சம் தாடி.
அங்கே குல்பி ஐஸ் வாங்கி தாரேன் வாடி, அதை கொஞ்சம் தின்னு எனக்கு மிச்சம் தாடி.
குல்பி ஐஸ் வாங்கி தாரேன் வாடி, அத கொஞ்சம் தின்னு மிச்சம் தாடி.
இங்கே கூட்டம் கூடு நேரத்திலே குல்பி ஐஸ் வாங்கி தின்னா.
கூட்டம் கூடும் நேரத்தில குல்பி ஐஸ் வாங்கி தின்னா.
கூட்டம் கூடு நேரத்திலே குல்பி ஐஸ் வாங்கி தின்னா.
கூட்டம் கூடும் நேரத்தில குல்பி ஐஸ் வாங்கி தின்னா.
கூட்டம் பார்த்தா மான போகும் வேணாம், நீ கூறு கெட்ட பழனி தானா.
கூட்டம் போடாம போனா நீ கூறு கெட்ட ஆம்பளையாதானா?
ஏ காரைக்குடி சந்தையிலே யாரும் இல்லா நேரத்திலே,
காரைக்குடி சந்தையில யாரும் இல்லா நேரத்தில,
காரைக்குடி சந்தையிலே யாரும் இல்லா நேரத்திலே
காரைக்குடி சந்தையில யாரும் இல்லா நேரத்தில
கல்வளையல் வாங்கி தாரே வாடி, அத உன் கை நிறைய போட்டுக்கிட்டு போடி.
கல்வளையல் வாங்கி தாரே வாடி, அத கை நிறைய போட்டுக்கிட்டு போடி.
உனக்கு கல்வளையல் வாங்கி தாரே வாடி, அத உன் கை நிறைய போட்டுக்கிட்டு போடி.
கல்வளையல் வாங்கி தாரே வாடி, அத கை நிறைய போட்டுக்கிட்டு போடி.
கல்வளையல் போட்டுக்கிட்டு கருதறுக்க நானும் போனா,
கல்வளையல் போட்டுக்கிட்டு கருதறுக்க நானும் போனா.
கல்வளையல் போட்டுக்கிட்டு கருதறுக்க நானும் போனா.
கல்வளையல் போட்டுக்கிட்டு கருதறுக்க நானும் போனா.
நீ கல்வளையல் உடைஞ்சு போகும் வேணா, போய் கரிசனம் தான் காட்டுறிய வீணா.
கல்வளையல் உடைஞ்சு போகும் வேணா, பொய் கரிசனம் காட்டுறிய வேணா.
ஏ பரமக்குடி சண்டையிலே பெட்டி கடை ஓரத்தில
பரமக்குடி சந்தையில பெட்டி கடை ஓரத்தில
குண்டு மல்லி வாங்கி தாரே வாடி, அத உன் கொண்டையில வச்சுக்கிட்டு போடி.
குண்டு மல்லி வாங்கி தாரே வாடி, கொண்டையில வச்சுக்கிட்டு போடி.
அப்படியே அப்படியே கடை திறங்க, அப்படியே கடை திறங்க. அண்ணே, உட்காருங்க. அண்ணே, ராமமூர்த்தி அண்ணா, உட்காருங்க.